ஹாய் கைஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம நெத்திக்கு வைக்கிற ஸ்டிக்கர் பொட்டு பற்றி தான் சொல்கிறேன். ஒரு சில சிப் ஒரு சில டிப்ஸு சொல்கிறேன். இங்கே வைக்கிற இந்த ஸ்டிக்கர் பொட்டுனால என்னென்ன யூஸ்ன்ட்டு நான் சொல்கிறேன் பாருங்கள். நம்ம வெளியே எங்கேயாவது அர்ஜென்ட்டுக்கு போகிறோன்னா ஏதாவது நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக ஒரு கிரைண்டர் போடுறதோ இல்லை சார்ஜர் போடுறதோ இல்லை ஃப்ரிட்ஜு இந்த மாதிரி டிவி எதனா பெரியவங்க வீட்டில் இருப்பாங்க, அவங்களுக்கு எந்த சுவிட்சுன்னு கரெக்டாக தெரியாது, ஒரு வேளை மாற்றி போடுவாங்க. அதுக்கு இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கர் பொட்டை கரெக்டாக மென்ஷன் பண்ணி இந்த சுவிட்ச் பாக்ஸில் போட்டு ஒட்ட வச்சுட்டு இதை போட்டு வைங்கம்மா அப்படின்னு சொன்னோம்னா அவங்க அது மாதிரி செஞ்சுருவாங்க. அவங்களும் குழப்படைய மாட்டாங்க, நாமளுக்கும் வேலை ஈஸியாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் பார்த்தீங்கன்னா செல்லு செல்லு சார்ஜர் போடுற பின்னு கீழே போடுவாங்க. ஒரு சில சமயத்தில் இந்த இந்த சார்ஜர் பின்னு போடும்போது மாற்றி போட்டோம்னா அந்த சார்ஜர் போடுற பின்னு போடுற இடத்துல ஃபால்ட் ஆயிரும். அது நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா செலவு வரும். நாமளும் போடுவோம், ஒரு வேளை சின்ன குழந்தைங்களும் போடுவோம், இல்லை பெரியவங்களும் போட சொல்லிடுவோம். ஒரு வேளை நம்ம வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இந்தா சார்ஜர் போட்டு வை அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக கொடுப்போம். ஆனால் அவங்களுக்கு தெரியாது. ஒரு நாள் ரெண்டு மூணு டைம் அந்த மாதிரி தப்பு பண்ணாங்கன்னா அது நம்மளுக்கு லாஸ் தானே. அதனால் வந்துட்டு அந்த சார்ஜர் போடுறதுல சார்ஜர் பின்னில் நம்ம வந்து இந்த இடத்துல போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்லில் இல்லை சார்ஜரில் வந்துட்டு அந்த ஸ்டிக்கர் போட்டை ஒட்டி கரெக்டாக சொல்லி கொடுத்தோம்னா அவங்க அதை ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்குவாங்க. மேக்ஸிமம் இது தெரியாதவங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நாம் வந்து ஹேருக்கு போடுற பின்னு ஹேருக்கு போடுற பின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலரில் இருக்கும் அல்லது பிளாக்கில் இருக்கும். ஆனால் கிரைண்டாக இருக்காது. நம்ம ஃபங்க்ஷன் போகும்போது திடீர்னு என்ன பண்ணுவோம், எதுவும் பண்ண முடியாது. இந்த பொட்டிலே ஸ்டோன் பொட்டு இருக்கும் பாருங்கள். அந்த ஸ்டோன் பொட்டு எடுத்து இதில் நம்மளுக்கு என்ன மாடல் வேணுமோ அதை லைனாக ஒட்டிக்கிட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக சூப்பராக இருக்கும். அது நம்மளுக்கு ஹேருக்கு நல்லா ஒரு பளிச்சுன்னு கொடுக்கும், நல்லா ஃபேன்சியாகவும் இருக்கும். யூஸ் பண்ணி பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் பார்த்தீங்கன்னா தோடு. இந்த தோடு வந்துட்டு நம்ம போடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சில சமயத்தில் நம்ம பட்டன் வந்துட்டு கீழே விழுந்துரும். குளிக்கும் போது இல்லை நம்ம தூங்கும் போது இல்லை நம்ம எதாவது நடக்கும் போது பட்டன் கீழே விழுந்து அடிக்கடி தொலைஞ்சு போயிடும். அந்த மாதிரி தொலையாமல் இருக்கிறதுக்கு இந்த தோடு போட்டுட்டு அதுக்கு பின்னாடி இந்த பட்டனோட பொட்டு இருக்குங்களா, பொட்டு திருப்பி ஒட்டுங்க. திருப்பி ஒட்டும் போது அந்த பசையோட பட்டன் ஒட்டிக்க அப்படி அப்படி தோட்டுலேயே அந்த பசை வந்துட்டு ஒட்டுற மாதிரி பொட்டை ஒட்டிட்டிங்கன்னா நம்ம அந்த போடுற பட்டன் வந்து அதில் ஒட்டிக்கும், அடிக்கடி தொலையாது, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக பொட்டு யூஸ் ஆகும். அப்புறம் பார்த்திங்கன்னா நூலுகண்டு நம்ம அர்ஜென்ட்டுக்கு எடுத்து யூஸ் பண்ணுவோம். ஒரு தைக்கிறதுக்கோ இல்லை பூ கட்டுறதுக்கோ இந்த மாதிரி இல்லை வேறு எதுக்காவது யூஸ் பண்ணுவோம். யூஸ் பண்ணிவிட்டு பார்த்தோம்னா நம்ம சுற்றி தான் வைப்போம். ஆனால் திரும்ப எடுக்கும் போது அந்த நூலோட மொனை தெரியாது. அப்படி தெரியணும் அப்படின்னா நூலை நல்லா யூஸ் பண்ணிவிட்டு சுற்றிட்டு அந்த ஒரு ஸ்டிக்கர் பொட்டு இதில் ஒட்டினோம்னா அது வந்துட்டு கரெக்டாக திருப்பி நம்ம எடுக்கும்போது நம்மளுக்கு திருப்பி யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சிக்கி விழாது, எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச டிப்பு, நீங்களே யூஸ் பண்ணி பாருங்கள். பொட்டுனாலும் இன்னும் நிறையா பெனிஃபிட்டெல்லாம் இருக்குது, என்னென்னு தெரிஞ்சுங்க. பொட்டு வைக்கிறதே ஒரு தனி அழகு தான். அதில் சந்தனம் குங்குமம்லாம் வச்சு தனி அழகு தான். இதை விட இந்த மாதிரி சில சில சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் இருக்குது, நீங்களே யூஸ் பண்ணி பாருங்கள் காய்ஸ். Thank you.